அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. விருதுநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் ராஜேந்திர பாலாஜிக்கும் மாப்பா பாண்டியராஜனுக்குமான ஒரு சண்டை மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிச்சு சிதற ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு இப்படி போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கட்சியை வழிநடத்திட்டு வந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில அந்த கட்சி எப்படி போகுதுன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். இப்படியெல்லாம் வந்து நாலு பேர் பார்க்குற அளவுக்கு ஒரு சிரிக்கிற அளவுக்கு இந்த கட்சியை கொண்டு போயிட்டாரே அப்படின்னு ரொம்ப தொண்டர்கள் எல்லாம் வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்களுமே வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதிமுக விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க அவர் மாவட்ட செயலாளர் ராஜேந்திர பாலாஜியுடைய தலைமையில. அந்த கூட்டத்துல முன்னாள் அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் கலந்துக்கிறார். அங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ராஜேந்திர பாலாஜி மாவட்ட செயலாளர் இருக்கிறதுனால அவருக்கு வந்து பொன்னாடை அந்த மாலை எல்லாம் வந்து அணிவிக்கிறாங்க. ஆனா மாப்பா பாண்டியராஜனுமே ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு பொன்னாடை போத்திட்டு வர்றாரு. அதுல இருந்த ஒரு நிர்வாகி என்ன பண்ணிட்டாரு, மாப்பா பாண்டியராஜன் ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு பொன்னாடையை வந்து பூத்திருக்காரு. உடனே ராஜேந்திர பாலாஜி என்ன பண்ணியிருக்காரு, நேர போய் அந்த நிர்வாகியினுடைய கன்னத்துல அடிச்சிருக்கிறார். அடிச்ச உடனே மிகப்பெரிய அளவுல பரபரப்பு ஏற்பட்டுருச்சு. ராஜேந்திர பாலாஜி அந்த இடத்துலயே சொல்லியிருக்காரு, ஆஹ் இங்க மாவட்ட செயலாளர் நானா மாப்பா பாண்டியராஜனா அப்படின்ட்டு. ராஜேந்திர பாலாஜி கன்னத்துல அரைஞ்ச உடனே அது வந்து சோசியல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தனியார் நியூஸ் சேனலுக்கு வந்து மாப்பா பாண்டியராஜன் ஒரு பேட்டியை வந்து கொடுக்குறாரு. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தளவுல ஒரு எழுதப்படாத ஒரு விதி ஒன்று இருக்குது. எல்லா மாலை மரியாதை எல்லாமே வந்து ராஜேந்திர பாலாஜி தான் போகணும், வேற யாருக்குமே வந்து போகக்கூடாது. அங்கே ஒரு குறுநில மன்னர்கள் போல அவர் வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. இந்த பேட்டி கொடுத்து நேற்று முடிஞ்சு. இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி இன்னொரு ஆலோசனை கூட்டத்துல அவர் கலந்துக்கிட்டு இருப்பார் போல. அதுல அவர் பேசுறாரு, எனக்கு வந்து வரலாறு இருக்கு, உனக்கு வந்து வரலாறு கிடையாது. நீ வந்து ஒரு கட்சியில இருந்து வந்த ஆள் இல்ல. காங்கிரஸ், அப்புறம் தமிழ்நாடு காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து பிஜேபி, அப்புறம் தேமுதிக, அப்புறம் அதிமுக, அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ், அதுக்கப்புறம் அதிமுகன்னு சொல்லி மாறி மாறி வந்துட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் வரலாறே கிடையாது. நான் வந்து எம்ஜிஆருடைய தொண்டன், நான் அந்த கட்சி என் உடம்புல ஓடுறது வந்து எம் அதிமுகவுடைய ரத்தம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நான் குறுநில மன்னர்கள் தான், நான் வச்சதான் சட்டம், இங்க வந்து வேற யாரும் வந்து வாலாட்ட முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு நீ எங்கேயோ இருந்து இங்கே வந்து நீ அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறாரு. நான் வந்து சிபிஐக்கும் அஞ்சினது கிடையாது, காவல்துறைக்கும் அஞ்சினது கிடையாது, நான் யார்ட்டையும் வந்து மண்டிட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி பேசுறாரு.
ராஜேந்திர பாலாஜியினுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறதா நம்ம பார்க்கணும். ராஜேந்திர பாலாஜியினுடைய உள்நோக்கம், தர்ம யுத்தத்தின் போது ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த எம்எல்ஏக்கள்ல மாப்பா பாண்டியராஜன் ஒருத்தர். அதுதான் அவருடைய உள்நோக்கம். அதை வச்சுதான் அவர் வந்து இந்த மாதிரி வந்து பேசுறாரு. ராஜேந்திர பாலாஜி சொல்றாருல்ல, நான் சிபிஐக்கும் அஞ்சினதில்லை, நான் வந்து காவல்துறைக்கும் அஞ்சினதில்லை அப்படின்னு சொல்றாருல்ல. இவர் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கும் போது இது ஆவின் நிறுவனத்துல மோசடி பண்ணி இவர் மாட்டிக்கிட்டார். இவர் விசாரணை நடத்துவதற்காக கைது பண்றதுக்காக போலீஸ் வந்து வலை வீசி தேடுது. இவர் எங்கெங்கேயோ கடந்து போறாரு, விதவிதமா பணியினை மாட்டிக்கிட்டு போறாரு. ஏன் பயந்து போகணும்? எதுக்குமே பயப்பில்லைன்னு சொல்றீங்களா, எதுக்கு பயந்து ஓடணும்? நான் வந்து எம்ஜிஆருடைய ரசிகன், எனக்கு அதிமுக ரத்தம் உடம்புல ஓடுது அப்படின்னா எம்ஜிஆருடைய ரசிகனா இருங்க, அதிமுகவுடைய ரத்தம் உங்கள்கிட்ட இருக்கட்டும், அதை இல்லைன்னு சொல்ல. அதிமுகவை நிறுவிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்குன்னு ஒரு உரிமையை கொடுத்தாரு இல்லையா? ஒரு தலைமை பொறுப்பையும் ஒரு தொண்டன் தேர்ந்தெடுக்கலாம், ஒரு தலைமைக்கு ஒரு தொண்டனும் வரலாம் சொல்லிட்டு அந்த விதியை எடப்பாடி பழனிசாமி மாத்தும் போது, சுயநலத்துக்காக மாத்தும் போது இந்த ராஜேந்திர பாலாஜி எங்கே இருந்தாரு? இவர் சொல்றாருல, நான் கட்சிக்கு விசுவாசமா இருந்தேன் அப்படின்னு சொல்றாருல. அப்ப இந்த பொதுக்குழு கூட்டி இந்த எம்ஜிஆர் வகுத்த விதியை வந்து மாத்தும் போதும் இவரும் அதுல ஒரு ஆள் தானே. இவர் வந்து கேள்வி கேட்டுக்கணும்ல, எப்படி நீ வந்து அதிமுகவுடைய அந்த சட்ட விதிகளை நீ வந்து திருத்தம் செய்ய போச்சு, எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை நீ மாத்த போச்சு அப்படின்னு கேள்வி கேள்வி கேட்டுக்கணும்ல. நான் அதிமுகவுடைய தொண்டன் அப்படின்னு சொல்லி மேடையில் முழங்குற ராஜேந்திர பாலாஜி, நீ அதிமுக தொண்டனா? அது இப்போ ஒரு கேள்வி வந்துருது இல்லையா? அதிமுக தொண்டன்னா ஒரு தொண்டனுக்கு கொடுத்த உரிமையை எடப்பாடி பழனிசாமி ஆஹ் பறிச்சுட்டாரு. இப்ப ராஜேந்திர பாலாஜி என்ன பண்ண போறாரு? கேள்வி கேட்பாரா? கேள்வி கேட்க மாட்டார். அப்ப ராஜேந்திர பாலாஜியும் வந்து நிலையான மனிதர்லாம் சொல்ல முடியாது. அதிமுகவுல மிகப்பெரிய அளவுல குழப்பங்கள் ஏற்படும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்களுக்காக தர்ம யுத்தம் நடத்தும் போதும் இதே ராஜேந்திர பாலாஜி சசிகலா அவர்கள் பின்னாடி இருந்தவர் தான். அன்னைக்கு பாத்தீங்கன்னா சசிகலா அவர்களுடைய போஸ்டர் வந்து ஒருத்தரை கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு நடு ரோட்டுல ஒரு அமைச்சரா இருக்கிறவரு இன்னொருத்தர் அந்த அடிச்சு நொறுக்குனவர் தான். அதெல்லாம் மீடியாக்கள்ல வந்திருக்கு, அது எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம், பார்க்காமலாம் இருக்க முடியாது. அப்படி சசிகலாவுக்கு விசுவாசமாக இருந்த இந்த ராஜேந்திர பாலாஜி எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமா மாறினாரு? அப்போ உங்களுடைய விசுவாசத்தினுடைய அளவுகோல் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறது. யாரையாவது ஒட்டிக்கிட்டு நம்ம பணம் சம்பாதிச்சு நம்ம வந்து பெரிய ஆளாயிரணும், நம்ம கண்ட்ரோல்ல இந்த மாவட்டத்தை கொண்டு வந்துடணும், கட்சியினுடைய விதி எப்படி போனாலும் பரவாயில்ல, கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அதே இடத்துல இருந்துக்கிறணும் அப்படிங்கிற நினப்புல தானே இருக்காரு அவரு. இப்ப மாப்பா பாண்டியராஜனை வந்து ரொம்ப இவ்வளவு தரக்குறைவா இழிவா பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தாரு, வேற ஒண்ணுமே வந்து கிடையாது. நான் குறுநிலர் மன்னன் தான் அப்படின்னு சொல்லி மேடையில ராஜேந்திர பாலாஜி பேசுறாரு அப்படின்னா, அப்ப மாப்பா பாண்டியராஜன் சொன்னது உண்மைதானே? அப்ப நீ குறுநில மன்னன் மாதிரி அங்க ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்க, மாலை மரியாதை எல்லாம் உனக்கே வந்து சேருங்கிற ஒரு எண்ணத்துல தானே அவர் வந்து செயல்படுறாரு.
அப்ப ராஜேந்திர பாலாஜியோட நினைப்பு என்ன அப்படின்னா, செத்தாலும் அந்த இடத்துல மாலை எனக்கு தான் விழுகணும், கல்யாணமாக இருந்தாலும் அந்த மாலை எனக்காக தான் வந்துடணும், பணமா இருந்தாலும் அந்த மாலை எனக்கு தான் விழுகணும், வேற யாருக்கும் விழக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு. அதிமுகவை எப்படியெல்லாம் பலவீனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் பலவீனப்படுத்திட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு இந்த ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய அந்த மேடை பேச்சே வந்து ஒரு உதாரணமா இருக்கு. நன்றி, வணக்கம்.